Hi guys, நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்கன் ரோஸ்ட்டு தான். மிஸ் பண்ணாமல் இதே மாதிரி இதே சேம் ஸ்டைலில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா நான் வந்து சிக்கன் வந்து போனோட எடுத்திருக்கேன், நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு ஒன்றே கால் டீஸ்பூன் வந்து நான் காஷ்மீர் பொடி ஆட் பண்ணியிருக்கேன். சில்லி பொடி ஆட் பண்ண வேண்டாம், காஷ்மீர் பொடி மட்டும் ஆட் பண்ணால் போதும். அப்புறம் வந்து ஒரு கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். சிக்கனுக்கு தேவையான அளவு நீங்கள் வந்து உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் நம்ம வந்து ஊற வச்சிடலாம். நல்லா பாத்திரம் மட்டும் மூடி நீங்கள் ஊற வச்சுருங்க. வறுக்க தேவையான பொருள் வந்து ரெண்டு ஸ்பூன் மல்லி, ஒரு அரை ஸ்பூன் வந்து பெருஞ்சீரகம், ஒரு ஸ்பூன் வந்து மிளகு. உங்களோட காரம் அனுசரித்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை மிக்ஸ் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா வறுத்து அந்த கருவேப்பிலையுமே நல்லா வறுத்து எடுத்துக்கணும். நல்லாவே அந்த அந்த வெடிக்கும் இல்லையா, எல்லாமே வெடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து இறக்கி நம்ம வந்து இடிக்க ஆரம்பிச்சிடணும். நம்ம அரைக்க வேண்டாம், இந்த மாதிரி இடித்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். அந்த கொஞ்சம் பரபரன்னு இருக்கணும், அந்த மாதிரி இருந்தால் தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா இந்த மாதிரி இடித்து எடுத்துக்கோங்க. நீங்கள் இந்த சூடோடு இடிச்சிங்கன்னா இடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்புறம் வந்து ஒரு பாத்திரத்தில் நான் வந்து ஒரு மூணுலேருந்து ரெண்டு தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். அதில் வந்து ஒரு ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணியிருக்கேன். கடுகு நல்லா வெடிக்கட்டும். வெடித்ததுக்கப்புறம் வந்து இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, கருவேப்பிலை இதெல்லாமே கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. இந்த எண்ணெயிலே இதெல்லாமே வதக்கும் போது தான் நல்லது, நம்ம ஸ்மெல் நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதெல்லாம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் ரெண்டு பெரிய வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். இதெல்லாமே நல்லாவே வதக்கி விட்டுக்கோங்க. ரொம்ப வதங்க அதாவது வெந்து ப்ரௌன் கலர் இந்த மாதிரிலாம் வேண்டாம், வதங்கினா போதும். நம்ம நல்லாவே வதக்கி எடுத்துக்கோங்க. அப்புறம் நம்ம ஊற வச்சிருந்தோம்ல அந்த சிக்கன், அதை வந்து இப்போ அதை கூட சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி எதுவுமே ஊற்ற வேண்டாம். இந்த மாதிரி சிக்கன்லேயே வந்து நமக்கு இந்த தண்ணி வந்துட்டு நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. நல்லா பரட்டி விட்டுட்டு நம்ம வந்து நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த டைமில் நீங்கள் வந்து உப்பு வேணால் உப்பு கூட ஆட் பண்ணிக்கோங்க பார்த்துட்டு. இப்போ நம்ம வந்து அந்த அரைச்சி இடி இடித்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பொடி எல்லாமே நம்ம இதில் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். வேறு எந்த சிக்கன் பொடி எதுவுமே மல்லிப்பொடி எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். நம்ம அரைச்சி போட்டிருக்கோம் இல்லையா, அதுவே போதும். அதுவே ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். பார்த்திங்கன்னா நம்ம மூடி மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆச்சு. அது நல்லாவே அது தண்ணியெல்லாம் எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிட்டு அந்த இனிமேல் அதுக்கப்புறம் வந்து நம்ம ஒரு நாலு வத்தல் இருக்கு இல்லையா, அதை வந்து நான் மிக்சியில் போட்டு அடித்து இந்த மாதிரி ஒன்று ரெண்டு மாதிரி எடுத்துருந்தேன், அதை கூட ஆட் பண்ணி உப்பு கம்மியாக இருந்தாலும் கொஞ்சம் கூட உப்பு நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. லைட்டாக தண்ணி இருக்கிற தண்ணி இருக்கிறதுனால நான் வந்து இன்னும் கொஞ்சம் மூடி போட்டு வேக வைக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னாவே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு தண்ணியெல்லாம் வற்றி சூப்பராக நம்ம சிக்கன் ரோஸ்ட் வந்து ரெடி ஆகிட்டு. மிஸ் பண்ணாமல் நீங்கள் இதே சேம் ஸ்டைலில் இந்த மாதிரி சிக்கன் ரோஸ்ட்டு செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணாமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you all.
Thank you all.